உறவுகளுக்கு வணக்கம். நேற்று நாம சொல்லியிருந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்ச தகவலின்படி அண்ணன் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் அண்ணனை போய் பார்த்திருந்தாரு. புழல் சிறைக்கு போயிருந்தாரு. அதன் தகவலை நம்ம பார்த்தோம். அதோட நேரடி காணொலியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா அண்ணன் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியார் அண்ணன் கிட்ட என்ன பேசினாருன்னு நமக்கு எந்த தகவலும் பெருசா தெரியாது. ஆனா நமக்கு கிடைச்ச சில தகவல்களை மட்டும் சொல்றேன். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் கொஞ்சம் உடல் நெளிந்திருக்கிற மாதிரி நமக்கு ஒரு தகவல் கிடைச்சது. உடல் நெளிந்துன்னா ரொம்ப கிடையாது. அவரே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம அவர் மருத்துவமனை மூலமா மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தார் தொடர்ந்து அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். ஏன்னா அவர் அன்னைக்கு அரெஸ்ட் பண்ண அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா உடல் கொஞ்சம் ரொம்ப இதுவாகி அதுக்கப்புறம் ஸ்டான்லியா மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதுவும் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்னதான் வந்துட்டு ஓடி ஒருத்தர் தமிழ்நாட்டு ஃபுல்லா வந்துட்டு பல இடங்கள்ல போராட்ட களங்கள் எல்லாம் ஓடி ஓடி பேசினவர் திடீர்னு ஒரு இடத்துல முடங்கி போயிருந்தாருன்னா யாரா இருந்தாலுமே அது எப்படிப்பட்ட ஒரு வீரனா இருந்தாலும் ஒரு செவுத்துக்குள்ள நாலு செவுத்துக்குள்ள இருக்கும்போது ஒரு சோர்வு ஏற்படும். அந்த மாதிரி ஒரு சோர்வு கண்டிப்பா யாருக்கா இருந்தாலும் நடக்கும். அது தமிழ் தேசிய சிந்தனையில வந்து இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியா நடக்கும். அது நம்ம களத்துல பார்க்கலாம். ஏன்னா அவங்க எப்பவுமே களத்துல இருந்துகிட்டு அவங்க திடீர்னு முடங்கி வீட்டுல இருந்தா கூட அவங்களால அந்த வீட்டுல இருக்கிற அந்த மனநிலை ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில இருப்பாங்க. ஆனா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியாருக்கு நடந்திருக்கிறது பாத்தீங்கன்னா அவர் தவறே பண்ணல. ஆனா அவர் முடக்கப்படும் சூழல்ல அதிகாரத்தின் வலிமையை கொண்டு அவர் முடக்கியிருக்காங்க. இன்று அவர் அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு 4 மாத காலமா இருக்கிறாருன்னா கண்டிப்பா அவருக்கு ஒரு சோர்வு இருக்கும். அந்த சோர்வை போக்கும் விதமா தான் அண்ணன் வந்து நேர்ல போய் பார்த்துட்டு அவருக்கு கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா ஆறுதலா பேசிட்டு அவர் முயற்சிகளை மேற்கொண்டோம், சில இடங்கள்ல நமக்கு அது பின்னடைவு வந்துடுச்சுன்றதை அண்ணன் எடுத்து சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒருத்தர் கைது பண்ணாங்கன்னா போராட்ட காலத்துல இருந்து அதிகப்படியா பாத்தீங்கன்னா ரிமாண்ட் பண்ண ஒரு 14 நாள் 14 நாட்கள் ரிமாண்ட் பண்ணுவாங்க. 15, 16வது நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா பெயில் வாங்குற அந்த அணுகுமுறை வழக்கறிஞர் மூலமா நம்ம எப்பவுமே பெயில் வாங்கி வெளியே வருவோம். அதிகப்படியா ஒரு மாத காலங்கள் கூட எடுத்திருக்கோம். இவ்வளவுதான், இப்படிதான் நடக்கும். ஆனா இது குண்டாஸ் போடும்போது என்ன ஆகும்னா அந்த குண்டாஸ் அப்படின்னும் போது அது ஒரு குறைந்தபட்சம் 6 மாத காலங்கள் வந்துட்டு நம்ம சிறையில இருக்கிற ஒரு சூழலை உருவாக்கி விட்டுரும். ஏன்னா எந்த அடிப்படையிலும் பெயிலே வாங்க முடியாது. ஆனா போடப்பட்டிருக்கிற குண்டாசின் அடிப்படை வந்துட்டு அது அதுக்கும் இதுக்கும் வராது அப்படின்ற அந்த அடிப்படையில நம்ம என்னதான் வாதாடினாலும் இப்ப கூட பாத்தீங்கன்னா கடந்த 8ஆம் தேதி நடந்த நீதிமன்றத்துல வழக்காடு நடந்ததுல அவங்க எதிர்த்தரப்புல என்ன பண்ணிருக்காங்க, அரசாங்க தரப்புல இன்னும் கால அவகாசம் கேட்ட உடனே என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மாத காலம் தள்ளி கொடுத்துருக்காங்க. இப்போ ஜனவரி 8ஆம் தேதி தான் மீண்டும் இந்த வழக்கை பற்றி பேச முடியும். அண்ணன் உறுதியா சொல்லியிருக்கார், கண்டிப்பா அன்னைக்கு நமக்கு சாதகமா தான் இருக்கும், உறுதியா இருங்க, களத்துல வந்து நில்லுங்க, சோர்வு அடையாதீங்க, உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க, சோர்வடைந்து இருக்க வேண்டாம். ஏன்னா நானும் அந்த இடத்துல இருந்தவன் தான். அந்த இடத்துல நம்ம சோர்வடையும் சூழல்லாம் உருவாகும். அந்த மாதிரி சோர்வு அடையாம நம்மளை எப்படி மெருகேற்றணுமோ அந்த மாதிரி புத்தகங்கள் படிச்சுக்கிட்டு உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டு உணவுகளை சரியான உணவுகளை எடுத்துக்கொண்டு கொஞ்சம் உடலை வலிமைப்படுத்திக்கோங்க. இந்த வலிமையை தான் நீங்க வெளியே வந்து உங்களுடைய மிகப்பெரிய ஆற்றலை நீங்க காட்ட வேண்டிய சூழல் இருக்கு. அதனால வந்துட்டு உடல் வலிமையோட இருக்கணும். நம்ம உடல் வலிமை அழிந்து இது போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி அண்ணன் எடுத்து சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனும் வந்து பேசியிருக்காரு. இதுதான் நேற்று நமக்கு கிடைச்ச தகவல். அண்ணன் உறுதுணையா வந்துட்டு போனது அண்ணன் ஏர்போர்ட்.